ஒவ்வொரு கிராமத்திலையும் தாலி விட்டு, மூக்குத்தி விட்டு, வெள்ளை கொடி வச்சு, குண்டான வச்சு, அழகு வச்சு 25 ஆண்டு காலம் அந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்கு உழைச்சோம். மாநாடு நடத்தணும், கூட்டம் போட்டோம், சிறைக்கு போனோம், ஜெயிலுக்கு போனோம், குண்டாஸ் வாங்கணும், NSA வாங்கணும். பாட்டாளி மக்கள் கட்சி இங்க வந்திருக்கிற லட்சக்கணக்கான தொண்டர்களை பார்த்து கேட்கிறேன், உங்கள் குடும்பம் வாழ்வதற்கு செய்தது என்ன இருக்கா? Ramadass எல்லாம் செஞ்சிருக்காரா? பாட்டாளி மக்கள் கட்சி செஞ்சுதா? 21 உயிர்களை பறிகொடுத்த குடும்பத்திற்கு ராமதாசும் பாட்டாளி மக்கள் கட்சியும் என்ன செய்தது? அதைத்தான Velmurugan கேட்டா நான் வேற என்ன கேட்டேன்? இங்க வந்து ஆதரித்திருக்கிற என் மக்களை உங்கள் காலில் விழுந்து கேட்கிறேன். இந்த Velmurugan நான் என்ன கேட்டேன் Ramadass கிட்ட? 13 ஆண்டு காலம் அமைச்சராக இருந்து நீங்க வச்சிருக்கிற பணத்துல பங்கு கேட்டனா? தாலி எடுத்து போன 21 குடிசையில வாழ்ற அவனுக்கு வீடு கட்டி கொடுறான்னு சொன்னேன். குடும்பத்துக்கு ஒருத்தனுக்கு மக்கள் தீவிர வேலை போடுறான்னு சொன்னேன். குடும்பத்துக்கு ஒருவனுக்கு தமிழ் வேலை போடான்னு சொன்னேன். நான் வேற என்ன கேட்டேன் சொல்லுங்க? ஆனா அமைச்சர் பதவியாக இருந்த போது அனுபவிச்சதெல்லாம் யாரு? யாருடைய குடும்பம்? மருத்துவர் Ramadass ஐயா குடும்பம் அனுபவிச்சு. 20 PA குடும்பத்திலே போட்டுக்கிட்டாங்க. அன்புமணியை தவிர Ramadass குடும்ப அரசியல் வரமாட்டேனாரு. சரி, அவர் புள்ள அன்புமணியை கொண்டு வந்தா நியாயம். தன்ராஜ் யாரு? இப்ப சிபிஐ கைது பண்ணி உள்ள போட்டிருக்கிறவர் யாரு? அவங்க அக்கா மருமகன். புதுவை மாநில பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ஆனந்தராமா யாரு? அவர் மச்சான் பையன். டெல்லியில private secretary Radhakrishnan IPS police வேலை பார்க்கறவ செக்ரட்டரி டெல்லிக்கு. சுகுமாரன் PA, மருமகள் எல்லாம் யாரு? ஆனா இந்த கட்சிக்கு உழைச்ச பேராசிரியர் தீரா எங்க இருக்காரு? இந்த கட்சிக்கு உழைச்ச காவேரி எங்க இருக்காரு? இந்த கட்சிக்கு உழைச்ச காமராஜ் எங்க இருக்காரு? இந்த கட்சிக்கு 30 ஆண்டு காலம் உழைச்ச சைது சிவா எங்க இருக்காரு? இந்த கட்சிக்கு உழைச்ச துறை வந்தாசி எம்பி துறை எங்க இருக்காரு? இந்த கட்சிக்கு உழைத்த பூத்தாரமம் எங்க இருக்காரு? இந்த கட்சிக்கு உழைச்ச பூத்த அருள்மொழி எங்க இருக்காரு? இந்த கட்சிக்கு உழைத்த சாசு ஓய்வு பெற்ற முதன்மை செயலாளர் IAS எங்க இருக்கிறாரு? எண்ணி பார்க்கணும். All India Medical Council chairman, cabinet அமைச்சர் பதவி ஐயா சம்பந்தி ராஜசேகர் டாக்டருக்கு. நான் கேட்கிறேன், பெண்ணே நீக்கு ஆசிரியர் உனது மகள், கணவனுக்கு ஆசிரியர் உனது மருமகள், பசுமை தாயத்துக்கு ஆசிரியர் உன் குடும்பம். ஆனா நான் என்ன, இந்த கட்சிக்கு முதல்ல உனக்கு கார்ல போறதுக்கு கார் வாங்கி கொடுத்த அந்த போரூர் சம்பவம் MS எங்க உட்கார்ந்து இருக்கிறாரு? எங்க ராமலிங்கம் கனல் ராமலிங்கம் எங்க உட்கார்ந்து இருக்கிறாரு? மலர் ராமலிங்கம் எங்க உட்கார்ந்து இருக்கிறாரு? சிந்திக்கணும். எத்தனை கோடிகளை கொட்டி அவிழ்த்து செலவு செய்து Ramadass ஐயா விட்டா அந்த உலகத்துக்கு ஆள் இல்லைன்னு சொன்னமே, நீங்க என்ன செஞ்சீங்க? சரி, இவங்க எல்லாம் அந்த கட்சிக்கு வழி செலுத்த உழைத்தவங்க, அறிவாளிகள் என்று சொல்லி உன் சாதி பெயரை சொல்லி அழைத்ததற்காக வந்தானே ஐநா மன்றத்தில் 100 கோடி மக்களின் பேசிய அறிவாளி பண்ருட்டியார் அவர்களை மதித்தாயா? கலைஞர் கலைஞர்களுக்கும் எதிர்த்த மாரி சேவையை கால் மேல் கால் போட்டு உட்கார்ந்து கொண்டிருந்த மாபெரும் திராவிட இயக்கத்தின் தூண் நெல்லிக்குப்பம் கிருஷ்ணமூர்த்தியை பாட்டாளி மக்கள் கட்சியில வச்சிருந்தியா? டாக்டர் நந்தகோபாலகிருஷ்ணன் பாட்டாளி மக்கள் கட்சியில வச்சிருந்தியா? அது முல்லை பெரியாராக இருக்கலாம், ஈழ தமிழர் பிரச்சனையாக இருக்கலாம், என் மக்களின் உரிமை பிரச்சனையாக இருக்கலாம், மீனவ சுட்டு படுகொலை பிரச்சனையாக இருக்கலாம். இனி எங்கள் அண்ணன் கொளத்தூர் மணி போன்றவர்களை நடுநாயகமாக வைத்து சாதி மதங்களை கடந்து நாங்கள் தமிழர்கள் என்ற உணர்வோடு ஒருங்கிணைக்கிறோம். என்ன நினைச்சுக்கிட்டீங்க? நீங்க நினைக்கிறீங்க வெட்டிடலாம், குத்திடலாம், சூழல் அழிச்சிடலாம், பேனரை எரிச்சிடலாம், கொடியை கொளுத்திடலாம், இங்க வந்திருக்கிற என் லட்சக்கணக்கான மக்களை கொண்டுடுவீங்களா? இங்க வந்திருக்கிற என் புலிகளையும் கொண்டு, இங்க வந்திருக்கிற என் புலிகளை கொண்டுட முடியுமா? நாங்கள் பினிக்ஸ் பறவைகள், நாங்கள் பினிக்ஸ் பறவைகள். கொளுத்தி எங்களை சாம்பலாக்கினாலும் அந்த சாம்பலில் இருந்து உயிர்த்தெழக்கூடிய ஆற்றல் படைத்த மாணவர்கள். இந்த ஊழல் பேர்வழிகளை வெளிக்கொள்வதற்கும் இந்த போலி சாமியார்களின் முகங்களை உரித்தெறிவதற்கும் தமிழர்கள் மக்களை முன்னேற்றம் என்று போலி வேடமிட்டிருக்கின்ற போலி வேடதாரிகளை உரித்து காட்டுவதற்குமாகத்தான் இந்த தமிழகத்தை வாழ்வுரிமை மையமாக வைத்து, தமிழர்களின் வாழ்வுரிமை மையமாக வைத்து இந்த தமிழக வாழ்வுரிமை கட்சி தொடங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் வருகை தந்திருக்கிற லட்சக்கணக்கான உறவுகளே, உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்கிறேன். வந்திருக்கிற நீங்க எல்லாம் எனக்காக உங்கள் தம்பி, உங்களின் அண்ணன், உங்களின் பிள்ளை, நீங்கள் ஆதரவுக்காக ஒவ்வொருவரும் உங்கள் ஊருக்கு சென்று, உங்கள் மாவட்டங்களுக்கு சென்று, உங்க உறவுகளிடத்தில் கைகூப்பி கேட்டு தமிழக வாழ்வுரிமை கட்சியில் ஒவ்வொருவரும் ஒரு 10 10 பேரை இந்த கட்சிக்கு உறுப்பினராக்கி தாருங்க. தருவீங்களா? உறுப்பினர் ஆக்குவீங்களா? ஆக்கி காட்டுங்கள். நிச்சயமாக நான் ராமதாஸை போல் 96ல பாமக ஆட்சி, 2016ல பாமக ஆட்சி, 2011ல பாமக ஆட்சி, 2016ல பாமக ஆட்சி என்று சொல்லிவிட்டு டெபாசிட்டை இழந்து நிற்கின்ற பொய் வாக்குறுதிகளை Velmurugan ஒருபோதும் தரமாட்டார்.